ஃபோட்டோஷாப் CS3ல ஃபைல் மெனுவில் சில கமாண்ட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஹைட் பண்ணி வச்சுக்க முடியும். அந்த கமாண்டுக்கு நீங்கள் அந்த கலர் ஐடென்ட் பண்ணி வச்சுக்க முடியும். ஓகேங்களா? செட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஃபால்ட்டாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அனிமேஷன் என்னென்ன கமாண்ட்ஸ் யூஸ் ஆகும், பேசிக்னா என்னென்ன கமாண்ட்ஸ் இருக்கும், கலர் அண்ட் டோன் கரெக்ஷன் என்னென்ன இருக்கும், இமேஜ் அனலைசேஷன் என்ன இருக்குன்னா அந்த ஆல்ரெடி டிஃபால்ட்டாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது இல்லாமல் புதுசாக நீங்கள் ஒரு ஸ்டைல் க்ரியேட் பண்ணோம்னா create new set button click பண்ணுறீங்க. எந்த இடத்துல சேவ் பண்ணணும் ரூட் கொடுத்துட்டு ஃபைல் நேம் கொடுத்துட்டீங்கன்னா அது சேவ் பண்ணி வச்சுக்கோ. ஓகேங்களா? இப்போ நம்ம புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணிக்குவோம். ஃபைல் நேம் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் ஃபைல் மெனுவில் செக்இன் கமாண்ட் நமக்கு வேண்டாம், விசிபிலிட்டி லாக் பண்ணிக்கலாம். அது மாதிரி சேவ் ஃபார் வெப் டிசைன் அது வேண்டாம், இம்போர்ட் கமாண்ட் வேண்டாம், இப்படி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஹைலைட் கலரும் நீங்கள் கொடுத்துக்க முடியும். இமேஜில் மோடு செலக்ட் பண்ணிக்கிறீங்க, கலர் எல்லோ கொடுத்துக்கிறீங்க. அது மாதிரி கிரே ஸ்கேலுக்கு கிரே கொடுத்துக்கிறீங்க. டியூ டோன்னா வயலட், ப்ளூ. ஒவ்வொரு மெனுவில் உள்ள கமாண்டுக்கும் நம்ம கலர் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஓகே பட்டன் கிளிக் பண்ணிக்குவோம். பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே என்னென்ன மாற்றணுமோ அதெல்லாம் உங்களுக்கு இங்கே டிஸ்பிளேல இருக்கும். ஃபைல் மெனு போனீங்கன்னா இம்போர்ட் கமாண்ட் ஹைட் பண்ண பார்த்தீங்களா, அந்த மெனுவே உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகலை. அது மாதிரி சேவ் சம்திங் அந்த கமாண்டே நம்ம ஹைட் பண்ணி வச்சிருக்கோம், அதுவும் வரல. கலர் பண்ண இல்லைங்க, அது இமேஜ் மெனுவில் போய் பார்த்தீங்கன்னா மோடில் பிட்மேப் கமாண்டுக்கு ஒரு கலர் கொடுத்துருந்தோம், கிரே ஸ்கேல் கமாண்டுக்கு ஒரு கலர் கொடுத்துருந்தோம், டியூ டோன். இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன தேவைப்படுதோ அந்தந்த கமாண்டு நீங்கள் கலர் கொடுத்துக்கிறதுக்கு முடியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த மெனுவெல்லாம் எனக்கு வேண்டாம், பழையபடி இருந்தால் ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா show all menu item click பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஃபோட்டோஷாப்பில் என்னென்ன மெனுஸ் இருந்துச்சோ அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப வந்துடும். ஓகேங்களா? செக்இன் ஹைட் பண்ணியிருந்தோம், save for web and device அது ஹைட் பண்ணியிருந்தோம், அடுத்து இம்போர்ட் கமாண்ட் வந்து ஹைட் பண்ணி வச்சிருந்தோம். ஓகேங்களா? இப்போ எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது. உங்களுக்கு அந்த கலர் வந்து எந்த மாற்றமே ஆகலை. அத்தனை செட்டிங் எனக்கு வேண்டாம், ஃபோட்டோஷாப் CS3ல டிஃபால்ட்டாக இருக்க செட்டிங் எனக்கு இருந்தால் போதுன்னா விண்டோ மெனுவில் ஒர்க் ஸ்பேஸில் டிஃபால்ட் ஒர்க் ஸ்பேஸ் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு மெசேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் நோ கொடுத்துக்குங்க, ஆட்டோமேட்டிக்காக அதுவே சேஞ்ச் ஆகிடும். ஃபோட்டோஷாப் CS3ல என்ன டிஃபால்ட்டாக இருக்கோ அந்த மெனு உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். மோடில் போய் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே டிஃபால்ட் என்ன இருக்குமோ அதே மாதிரி மாறிடுச்சு. ஓகேங்களா? எடிட் மெனுவில் மெனுஸ் கிளிக் பண்ணுறீங்க. அப்ளிகேஷன் மெனுக்கு மட்டும் க்ரியேட் பண்ணோம், அது இல்லாமல் நீங்கள் பேலட் மெனுக்கும் கூட இது க்ரியேட் பண்ணி வச்சுக்க முடியும். ஓகேங்களா? செட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஃபால்ட்டாக நிறைய கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்களா, இது நம்ம வாட்ஸ் நியூ CS3 select பண்ணிக்குவோம். ஓகே கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு மெனுவில் போய் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபோட்டோஷாப் CS3ல அட்வான்ஸாக வந்திருக்கோ அந்த கமாண்டெல்லாம் வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணும். ஓகேங்களா? கீபோர்ட் ஷார்ட்கட்ஸ் கிளிக் பண்ணுறீங்க, சம்மரைஸ் பட்டன் கிளிக் பண்ணுறீங்க. எந்த ஏரியாவில் சேவ் பண்ணுறோன்னு கேட்கும். அந்த ஏரியா செலக்ட் பண்ணிக்கிட்டு சேவ் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஷார்ட்கட் கீ அத்தனையுமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும். ஓகேங்களா? இது வந்து ஃபோட்டோஷாப் CS3ல டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ஷார்ட்கட் கீஸ் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடும். ஓகேங்களா?